சேவூரைச் சேர்ந்த ஜோதிட ரத்னா திரு ஈஸ்வரன் அவர்கள் எண்கணித ஜோதிடம் பற்றிய அரிய தகவல்களை நம்மோடு பகிர வந்திருக்கிறார். அவரை பேச அன்புடன் அழைக்கிறேன்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எனது மானசீக குருமார்களுக்கும் தற்போது 20வது கருத்தரங்கனை சீரும் சிறப்போடும் நிகழ்த்தி கொண்டிருக்கும் astrokarurtv நிறுவனரும் கருத்தரங்கின் தலைவருமான ரவீஷ் ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும் எனது ஆருயிர் ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் முதற்க வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய தடைகள் தாமதங்கள் எல்லாமே நடக்குது. அதுக்கு வந்து நம்ம ஜோதிடர் அணுகி அதுக்குண்டான சொல்யூஷன், அதுக்குண்டான ஜோதிடர் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே நம்ம ஃபாலோ பண்ணுறோம். பிரியா எல்லாமே செய்கிறோம். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அடிப்படையாகவே நமக்கு சரி பண்ணக்கூடிய ஒன்று பார்த்தீங்கன்னா numerology. numerology அப்படிங்கிறது வந்து ஜோதிடத்தோட ஒன்றி போன ஒன்று. அதான் வந்து numerology யில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வைக்கிறோம், ஒரு பெரிய நிறுவனங்களுக்கு பெயர் வைக்கிறதுக்கு நம்ம numerology யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அதுக்கு பெயர் வைக்கிறதுக்கு நம்ம numerology யூஸ் பண்ணுறோம். செல்ஃபோன் வாங்கினா கூட அதுக்கு இப்போது லேட்டஸ்ட்டாக numerology யூஸ் பண்ணுறாங்க. அப்போ அந்த numerology யூஸ் பண்ணுற போது ரொம்ப பக்காவாக வேலை செய்யுது. அது அனுபவ ரீதியான உண்மை. ஒரு வண்டி வாங்கினா கூட ஜோதிடர் இப்போ நாடக்கூடிய நிலைமை ஆயிடுது. என்னென்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 95% இப்போ வந்து ஜோதிடத்தை ரொம்ப முழுமையாக நம்புகிறாங்க. அதாவது ஒரு பிரச்சனையும் நம்ம தேடி போகும்போது கடவுளை தேடி போகிறோம். ஆனால் வந்து அந்த கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து மறைமுகமான நிவர்த்தி தான் கொடுக்குமே தவிர நேரடியான நிவர்த்தி கொடுக்காது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கஸ்டமர் வந்து நம்ம ஜோதிடரை வந்து ஒரு கடவுளாக, அதாவது பேசும் கடவுளாக நினைக்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஜோதிடர்கள் எங்கே போனாலும் சரி, ஒரு ஊரில் 5 ஜோதிடர் 6 ஜோதிடர் இருந்தால் கூட அவங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வர அளவுக்கு கூட்டம் நிறையா இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஜோதிடத்து மேலே மக்கள் வந்து ரொம்ப முழு நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன். அதிலே பார்த்தீங்கன்னா இப்போ எண்ணியல் கலையில் பார்த்தீங்கன்னா ஒரு எண் எடுத்துக்கிறோம். அதாவது ஒருத்தனுடைய டேட் ஆஃப் பர்த் எடுத்துக்கிறோம். டேட் ஆஃப் பர்த்தில் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த தேதி, அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா டக்குன்னு சொல்லுவாங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70% நம்மளுக்கு அவங்களுடைய குணநலன்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். டேட் ஆஃப் பர்த் சொல்கிறோம். அதே வந்து பார்த்திங்கன்னா இந்த 28, 19, 44 அப்படிங்கிற போது அந்த கூட்டு எண்ணிக்கை வந்து ஒற்றைப்படியாக மாற்றும் போது அந்தந்த எண்ணிக்கைக்கு உண்டான கேரக்டர் வந்து தெரியும். அதை வச்சும் கூட சொல்கிறாங்க. அதாவது வந்து ஒரு 70% அதில் வருது. 28 அப்படின்னா 1ஆம் நம்பர், 1 அப்படின்னு 1ஆம் நம்பர் கூட்டுத்தொகையாக வந்தால் அதாவது 10 வரலாம். அதே வந்து பார்த்திங்கன்னா 28 வரலாம். அந்த மாதிரி ஒன்று ஒன்றா கூட்டும்போது அந்த 1ஆம் நம்பர் வரும்போது அவங்களுக்கு உண்டான சிறப்பு அது ஆட்டோமேட்டிக்காக இயற்கையாகவே அமைஞ்சிரும். அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் உண்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் வருது அப்படின்னா, அதாவது பிறவி எண் வந்து 1 வருது அப்படின்னா வந்து சூரியனை குறிக்கும். அப்போ வந்து சூரியனை குறிக்கிறது அப்படின்னா வந்து சூரியனுடைய காரகத்துவம் எல்லாமே அவங்களுக்கு கிட்டத்தட்ட நெருங்கி வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடியது இல்லை, அதாவது கௌரவமாக இருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே ஒரு நன்மதிப்பு இருக்கும், ஒரு ஆளுமை திறமை இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரகம் வந்து சூரியன். அதை தான் 1ன்னு குறிக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கிரக எண் வந்து நம்ம 2ன்னு எடுத்துக்கிறோம். 2 அப்படிங்கிறது வந்து சந்திரனை குறிக்கிறது. அதே மாதிரி 3 வந்து குரு, அதாவது எண்ணியலில். 4 வந்து ராகு குறிக்குது. 5 வந்து புதனை குறிக்குது. 6 சுக்கிரனை குறிக்குது. 7 வந்து கேதுவை குறிக்குது. 8 வந்து சனி பகவான் குறிக்குது. 9 வந்து செவ்வாய் பகவான் குறிக்குது. இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கூட்டுத்தொகையாக வரும்போது அதனுடைய பலன்கள் நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 70% கரெக்டாக வருது. அதிலே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஆங்கில எழுத்துக்களுக்கு ஒவ்வொரு எழுத்துக்குமே அது குறிப்பிட்ட நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா ஆங்கில எழுத்தில் AIJQY அப்படிங்கிறது வந்து 1ஆம் நம்பர் குறிக்கிறது. ஒன்றுக்கு உண்டான எழுத்துக்கள் அது வந்து சூரியனுடைய ஆதிக்கம். 2 பார்த்தீங்கன்னா BKR, பிகேஆருங்கிறது வந்து 2ஐ குறிக்கும். அந்த 2 வந்து சந்திரனை குறிக்கிறது. 3 பார்த்தீங்கன்னா CGLS அப்படிங்கிறது வந்து 3ஆம் நம்பருக்கு கொடுத்துருக்காங்க. 3 வந்து குருவனுடைய ஆதிக்கம். நாலாவது பார்த்தீங்கன்னா DMT அப்படிங்கிறது வந்து 4ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. 4 வந்து பார்த்தீங்கன்னா குருவினுடைய ஆதிக்கத்தை குறிக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா EHNX அப்படிங்கிறனுடைய எழுத்துக்கள் வந்து 5ஆம் நம்பர் குறிக்கிறது. 5ங்கிறது வந்து புதன் பகவான். அதே மாதிரி UVW அப்படிங்கிறது வந்து 6ஆம் நம்பர் சுக்கிரனை குறிக்குது. OZ அப்படிங்கிறது வந்து 7 கேது பகவானை குறிக்கும். PF அப்படிங்கிறது வந்து 8ஆம் நம்பர் சனி பகவான். ஆச்சுங்களா? 9க்கு இங்கே கிரகம் இல்லை, ஆங்கில எழுத்துக்கள் இல்லை. இந்த மாதிரி பார்க்கும்போது எண்ணியல் கலையில் வந்து பிறவி எண்ணு சொன்னோம். அதே மாதிரி பிறவி எண்ணில் வந்து என்ன நிகழ்வு வருதோ அதை விட பார்த்தீங்கன்னா விதி எண். விதி எண் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதாவது டேட்டு, மந்த்து, இயர் இந்த மூணையும் சேர்த்து கூட்டி பார்க்குறது. மூணையும் சேர்த்து கூட்டி அந்த வரக்கூடிய எண்ணங்கள் வந்து டபுளாக வைக்காமல் அதை வந்து ஒற்றைப்படையில் மாற்றுறோம். ஒற்றைப்படையில் மாற்றும் போது அதை வந்து விதி எண்ணு சொல்கிறோம். அந்த விதி எண்ணை வச்சு கூட நம்ம குழந்தைகளுக்கு புதுசாக பேர் வைக்கிறது ஒரு விதி எண் வந்து எந்த கிரகத்தினுடைய நம்பர் வருதோ அந்த நம்பர் எடுத்து நம்ம குழந்தைக்கு அந்த கூட்டு எண்ணிக்கை வர்ற மாதிரி நம்ம புதுசாக பேர் வைக்கிற போது அந்த குழந்தைகளுக்கு நம்ம பேர் சூட்டலாம். அது வந்து விதி எண். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா விதி எண்ணுக்கு பிறவி எண் வந்து பகை எண்ணாக வரக்கூடாது. அப்படி பகை எண்ணாக வந்ததுன்னா அந்த நேம் வந்து கரெக்டாக செட் ஆகலின்னு அர்த்தம். அதனால் வந்து கொஞ்சம் கரெக்டாக பார்த்து செய்யணும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா பெயரெண், அதாவது வந்து நம்ம இப்போ கனகராஜ் அப்படின்னு இருக்குது அப்படின்னா அது இன்சியலோடு சேர்த்து பார்க்கணும். அந்த இன்சியலோடு சேர்த்து அந்த ஒவ்வொரு இப்போ நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு எண் இருக்குது. அதை வந்து கூட்டுத்தொகை போட்டு பார்க்கணும். கூட்டுத்தொகை போட்டு பார்த்தோம்னா அதே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஜனன ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுவாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அந்த கிரகம் வந்து பார்த்திங்கன்னா நீசமாகக்கூடாது, அஸ்தங்கதமாகக்கூடாது, 6, 8, 12 தொடர்பு இருக்கக்கூடாது, அவயோகியாவோ முடக்கு நட்சத்திரத்துலேயோ இருந்ததுன்னா அது வந்து அந்த பேர் வந்து சிறப்பாக அமையாது, அவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்காது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அந்த கிரகம், அதாவது ஒரு ஜாதகத்தில் ரெடியாக இருக்கக்கூடிய, அதாவது ஒரு ஜாதகத்தில் அவருக்கு வந்து ஒரு நல்லது பண்ணக்கூடிய, அதாவது யோகி கிரகமாக இருக்கணும், அதாவது யோகியாக இருக்கணும். ஏதாவது ஒரு வழியில் வந்து அது வந்து ரொம்ப பிரயாசமான நம்பரை, அதாவது கிரகம் வந்து நல்ல வலுவான கிரகமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது என்னென்னா அவங்களுக்கு வந்து எல்லா விதத்துலேயுமே வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அதாவது உயிரெண்ணை வச்சும் கூட வைக்கலாம். இல்லைன்னா ஒவ்வொரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தில் வலுவான கிரகம் எதுவோ அந்த கிரகத்தை என்ன எண்ணிக்கை வருதோ அதையை கொண்டு நம்ம வந்து வச்ச பேருக்கு, அதாவது புதுசாக வைக்கிறது வேறு, ஒரு சரியில்லை, அவன் டைம் சரியில்லை, ஒன்றுமே ஒரு டெவலப் ஆக முடியல அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கும்போது அந்த இருக்கக்கூடிய எழுத்துக்களை, அதாவது வந்து இப்போ இ ராமசாமி அப்படின்னு எடுக்கிறோம். இப்போ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அது இப்போ இல்லை, அந்த காலத்துலேயே numerology ரொம்ப யூஸ் ஆச்சு. ஜெயலலிதா அப்படின்னு போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த கடைசியில் ஏ ஏ ஏன்னு 3 எழுத்து சேர்த்துனாங்க ஆச்சுங்களா. அது பின்னாடி எப்படி இறந்தாங்கிறது அது பெரிய வரலாறு. ஆனால் அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா numerology யூஸ் பண்ணி தான் பேர் வச்சாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறையா இருக்குது. கடன் இருக்குது, நோய் இருக்குது, வழக்கு இருக்குது, பலவிதமான பிரச்சனைகள் நம்ம எவ்ரிடே நம்ம சந்திக்கிறோம். அப்படின்னா அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம எழுத்துக்களை மாற்றலாம். அதாவது நம்பரை நான் மாற்ற முடியாது, பேரெண்ணை மாற்ற முடியாது, விதி எண்ணை மாற்ற முடியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேரில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை, அதாவது ஒன்று எச்சு பண்ணவோ ஒன்று கம்மி பண்ணவோ பண்ணலாம். இப்போ ராமசாமி வந்து RAMASAMYங்கிறது தான் முறையானது.
அதில் வந்து numerology யில் கரெக்டாக வரல, இன்னும் ஒரு நம்பர் 10ஆம் வருது அப்படின்னா இன்னும் ஒரு ஏ கூட சேர்த்திக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லை. அந்த மாதிரி மாற்றும்போது அதாவது நம்ம முறைப்படி மாற்றுறதை வந்து நம்ம கெஜெட்டில் தான் மாற்றணும். ஆனால் இருந்தாலும் நம்ம கெஜெட்டுக்கு போகாத அளவுக்கு நம்ம கையெழுத்து போடும்போதோ நம்ம நார்மலாக பேர் எழுதும் போதோ நம்ம numerology எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதோ அந்த மாதிரி எழுதும்போது பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு நம்ம நல்ல நிலைமை கண்டிப்பாக வர முடியும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் எண்லேயும் மாற்றுறோம், அதே மாதிரி வாகன எண்லேயும் மாற்றுறோம் ஆச்சுங்களா. அதாவது நம்ம போடக்கூடிய கையெழுத்துலேயும் மாற்றம் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக சுற்று சுற்றுன்னு சுற்றுவாங்க. அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. கையெழுத்து வந்து தெளிவாக இருக்க வேண்டும். ரெண்டாவது எழுதக்கூடிய எழுத்து வந்து தெளிவாக இருக்கணும். கையெழுத்து போடும்போதே நம்மளுடைய நேம் வந்து படிக்கிற அளவுக்கு இருக்கணும் ஆச்சுங்களா. கையெழுத்து வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து 45 டிகிரியில் அப்புறம் ஒரு ஏங்கலாக மேல் நோக்கி போகும்போது போடும்போது அவருடைய வாழ்க்கையும் மிகவுமே சிறப்பாக இருக்குது. அதாவது கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு நம்ம என்னவா நினைக்கிறோமோ அதுக்கு உண்டான ஒரு உழைப்பை கொடுத்தோம்னா நிச்சயமாக 100% நாம் வெற்றி பெற முடியும் என்று சொல்லி கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த ரவிஷ் ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும் மற்ற அனைவர்களுக்கும் நன்றி, வணக்கம். எனது பெயர் வந்து எம் ஈஸ்வரன், ஜோதிடர், அவினாசி. செல் நம்பர் வந்து 9790548037. நன்றி, வணக்கம்.
அவினாசி இதிலிருந்து ஈஸ்வரன் ஐயா ஜோதிட கருத்துக்களை மிக numerology நம்பரெல்லாம் சொல்லி அருமையாக பதிவு பண்ணாங்க. அவங்களுடைய பாராட்டு விதமாக பொன்னாடை போத்த விஜய் தர்மராஜ் ஐயா.